என் பிள்ளையை இழந்து விட்டேன் என்று நினைத்த உயிரானவர் இப்பொழுது உன்னை தேடி அல்லவா வரப்போகிறார். இந்த கருப்பன் உன்னுள்ளே இருக்கும்போது மற்றதை பற்றி மன வருத்தம் கொள்ளாதே. ஒவ்வொரு வெளியிலும் உனக்கான வெற்றி விடியலை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது உனக்குள் இருக்கின்ற சிக்கல்களை தீர்த்து வைத்து உனக்கான நல்லதொரு தீர்வை தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். ஏதோ ஒன்றை இழந்து விட்டது போல அனுதினமும் நீ கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றாய், நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய், நடப்பதையெல்லாம் நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் எந்த ஒரு விஷயமானாலும் சரி, உன் வாழ்க்கைக்குள் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. கவலைகள் நிறைந்த உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதற்கு யாரும் இல்லை என்று தானே யோசிக்கின்றாய். உனக்கு முன்னால் சென்று உன் கவலைகளை அகற்றுவதற்கும் உன் கஷ்டத்தை தீர்ப்பதற்கும் இப்போது இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உனக்குள் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு முன்னால் செல்பவர்களை பற்றியும் பின்னால் வருபவர்களை பற்றியும் நீ மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. இதோ உனக்கான வேலைகளை உன் முன்னால் சென்று நான் நடத்தி தர வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து தங்க பிள்ளையே இங்கு வருத்தமடைந்து கொண்டு இருக்கின்றாய்? வருகின்ற வழிகள் எல்லாம் உன் கண்ணீரை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கின்றாய், உன் கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கின்றாய். மற்றதை பற்றி கவலைப்பட உனக்கு இங்கு நேரமே இல்லை, எனக்கு தெரிகிறது. ஆனால் உனக்குள் நான் உனக்கான சந்தோஷத்தை இங்கு வைத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது நான் தெளிவாகவும் தீர்வாகவும் இருந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து என் பிள்ளையை நீ வருத்தமடைந்து கொண்டிருக்கின்றாய்? நடக்கின்ற செயல்களும் வருகின்ற செயல்களும் இனி உன் தீர்வை நோக்கித்தான் இனி பயணம் செய்ய வைக்கப் போகிறது. உன் மனதின் பாரத்தை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள யாருமில்லை என்று தானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். உன் பாரத்தை பற்றி கவலைப்பட இந்த கருப்பனை தவிர வேறு யாரும் கிடையாது. உன் வாழ்வின் சிக்கல்களை புரிந்து கொண்டு இதோ உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக, உனக்கான புதியதொரு பாடத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு முன்னால் சென்று உன் தடைகளை அகற்றிவிட்டு உன் வாழ்க்கைக்குள் இருக்கும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நான் கண்கொண்டு பார்த்து விட்டேன். உன் பாரத்தை என் மடியில் ஏந்திவிட்ட பிறகும் என் தங்கமே நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் கையில் எடுத்திருக்கின்றேன் என்று தெரியுமா? இதோ மாற்றத்தை நோக்கி காத்திருக்கின்றாய். அந்த மாற்றம் உனதாக இருக்க போகும்போது அந்த வாழ்க்கை உனதாகத்தான் வரப்போகிறது. நீ எதிர்பார்த்த மிக பெரும் வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு, நீ நம்ப முடியாத அளவிற்கு பேரதிசயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது என்ன நடந்து கொண்டு இருக்கின்ற என்று நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்காதே. உனக்கு வெற்றியை தருவதற்காகவும் உனக்கான மகிழ்வான தருணத்தை தருவதற்காகவும் தான் நான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி மறந்தவர்களை நினைத்து உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. வாழ்வில் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு கடினமானதும் இல்லை, இயலாததும் இல்லை. இங்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன செய்தாய் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நீ செய்யும் செயலை முழுமையான விருப்பத்தோடும் செய்தால் மட்டும்தான் அதில் உனக்கான வெற்றி கிடைக்கும். இறையச்சமும் உன்னில் இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருத்தமடைகிறாய்? வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் புதிய புதிய விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கும். உனக்குள் உள்ள உனது பலத்தை உனக்கு புரிய வைக்கும் தான். உன் பலவீனத்தையும் உனக்கு தெரிய வைக்கும் தான். நல்ல அனுபவம் கிடைத்தால் அதில் பரவசப்பட்டுக்கொள். கசப்பான அனுபவங்கள் கிடைத்தால் அதில் பக்குவப்பட்டுக்கொள். அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு நிலையை நான் இந்த கருப்பன் உனக்கு தருவதென்று உறுதியேற்ற பிறகும் நீ எதற்கும் மன வருத்தமடையாதே. உன் நியாயமான கடமையை நிறைவேற்ற நான் இருக்கும்போது சில விஷயங்கள் காலம் கடந்து விட்டது என்று யோசிக்காதே. காலம் கடந்தாலும் கனவு கண்டது நீதானே. நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உன் கனவை நான் பழிக்கச் செய்ய மாட்டேனா? என் பிள்ளையே, உன் மனம் வேதனமடைகிறது என்று எனக்கு புரிகிறது. உனக்கான நிம்மதியை இழந்து கொண்டு கையை விட்டு போய்விட்டதே என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. அத்தனை விஷயத்திலும் தாண்டி உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி கண்கலங்குவதற்கு அவசியமே இல்லை. உன் சந்தோஷத்தின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் அதையும் சிந்தித்து கொண்டு இருக்காதே. காலம் பதிலளிக்கும் என்று நான் அமைதி காப்பது இங்கு அரிதான ஒன்று. என் பிள்ளையே, வாழ்க்கையின் பிரச்சனைகளைக் கண்டு நீ காலத்தை குறை சொல்லி கொண்டு இருக்காதே. நாம் எதற்காகவும் காத்திருக்க வேண்டியதுமில்லை. நேரான விஷயத்தை நேர்மறையாக நாம் செயல்பட்டு கொண்டிருந்தாலே வெற்றி நமக்கானதாகத்தான் கிடைக்கும். நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வெற்றி கிடைக்கும் போது நீ எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். நமக்கு பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தை கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கல் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் நாம் பிறர் மீது கவனம் செலுத்தாமலும் நமக்கான வழியில் நாம் சென்று கொண்டிருந்தால் நிச்சயமாக நம் உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று யோசிப்பதை விட எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் தருணத்திற்கு வந்துவிடு. எவ்வளவுதான் வாழ்க்கையில் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றது, எவ்வளவுதான் நம் வாழ்க்கையில் இங்கு தோற்று போவது என்று யோசிக்காதே. தோற்றாலும் ஜெயித்தாலும் நீ உனக்கான பாடத்தை இங்கு பார்க்கத்தானே போகிறாய். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? ஒவ்வொரு நிலையையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இந்த கருப்பன் அமைதி கொள்கிறானோ என்று எண்ண வேண்டாம். இந்த அமைதிக்கு பின்னால் எவ்வளவு பெரிய விஷயத்தையும் எவ்வளவு பெரிய வெற்றியையும் உனக்கு தருவதற்காக நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். எவர் மீதேனும் நாம் வெறுப்பை காட்டுவதனால் இங்கு எதுவுமே மாறிவிடப் போவதில்லை. மாறாக நாம் அமைதியாக கடந்து சென்று விடுவோம். நடப்பது நடக்கட்டும். இறைவன் நிர்ணயித்ததை தவிர இங்கு வேறு எதுவும் நடக்காதல்லவா? இந்த கருப்பனின் சத்தியத்தை தவிர உனக்கு வேறு எதுவும் நடக்காது அல்லவா? அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? வாழ்க்கையின் சரியான இலக்கை அடைய செயல் திட்டத்தை நீ வகுத்து விட்டாய் என்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உண்மையான உறவை நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்திருக்கும் போது நீ யாரை நினைத்து எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கான விஷயத்தில் எது நடக்க வேண்டுமோ அது நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. எதை கொண்டு வந்து செல்ல போகிறாய்? இப்பொழுது எதற்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? எதுவாயினும் சரி, எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் இப்படித்தான் செய்வேன் அப்படித்தான் செய்வேன் என்று சொல்வதில்லை. எப்படியாயினும் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சற்றும் யோசிக்கவே வேண்டாம். என் பிள்ளையே, ஒவ்வொரு வார்த்தையிலும் நீ கவனமாக இரு. ஒரு கடுமையான வார்த்தை சிலரின் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை இங்கு ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. மனங்களில் வெறுப்பை உருவாக்கி விடுகிறது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டித்தானே வர வேண்டியது இருக்கின்றது. எல்லா பேச்சுக்களையும் பேசித்தானே ஆக வேண்டியது இருக்கிறது என்று நீ மனம் வருந்தாதே. யார் பேசினாலும் சரி, உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த அப்பன் கருப்பன் இருக்கின்றேன், உனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ இருட்டை கண்டு பயந்து கொண்டே இருக்காதே. இருட்டிலே வாழ்வதற்கு பயந்து கொண்டு இருந்தால் நாம் தூங்குவதற்கும் அச்சப்பட்டுத்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையை உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லா நிலையையும் எல்லோரும் கடந்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. கடந்து வருவதுதானே இயல்பு.
வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும்போது வெற்றி நிச்சயமாக்கப்பட்டுவிடும். சில சமயங்கள் உண்மை என்னவென்று உணர்ந்து கொள்வதற்கு முன்னதாகவே இங்கு பொய்கள் வந்து கொண்டு இருக்கின்றதே என்று சிந்திக்காதே. அந்த பொய்களையும் தாண்டி உன் வைராக்கியம்தான் ஜெயிக்கப் போகிறது. இறுதியில் அந்த நேர்மையும் துணிவும் தான் ஜெயிக்கப் போகிறது. அதனால தான் சொல்கிறேன், வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, உனக்கான நல்லதை தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது, நிச்சயம் உனக்கான நல்லதை நான் செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நேர்மையோடு துணிந்து செயல்பட்டால் வெற்றி பாதையை அடைந்து விடலாம். நீ தயங்கிக் கொண்டே இருந்தால் வெற்றி கிடைப்பது அரிதாகவே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு நிலையும் என் கூட நீ பயணித்து கொண்டே இரு. உனக்கான வேலையில் நான் இங்கு செய்து கொண்டேதான் இருப்பேன். நடப்பதை பற்றியெல்லாம் சிந்திக்காதே, கவலைப்படாதே. நான் உனக்காக காத்திருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியை போற்றி.